Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கவிதை பேழையில் இருக்கக்கூடிய அக்கறை என்ற தலைப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்கறையை வந்து எழுதினவர் வந்து கல்யாண்ஜி. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. எழுதியவர் கல்யாண்ஜி. நூல்வெளி பற்றி பார்க்கலாம். கல்யாண்ஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். கல்யாண்ஜியோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இவர் வண்ணதாசன் என்ற பெயரில்தான் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்து வருகிறார். என்ன பேர்லங்க? வண்ணதாசன். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு ஆகியவை இவரின் கவிதை நூல்களுள் சில. இந்த கல்யாண்ஜி அவர்களோட கவிதை நூல்கள் வந்து பாருங்க, புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. இவை தவிர அகமும் புறமும் என்ற கட்டுரை தொகுப்பும் வெளிவந்துள்ளது. கல்யாண்ஜி அவர்களோட கட்டுரை தொகுப்பு எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அகமும் புறமும். பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வெளியானது. இவருடைய கடிதங்களோட தொகுப்பு என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சில இறகுகள் சில பறவைகள். கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்டவை இவரது குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புகள். இவருடைய சிறுகதை தொகுப்புகள் சிலன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, இதுதாங்க. இதில் இம்பார்ட்டன்ட் அடுத்தது பாருங்கள், ஒரு சிறு இசை. இதுதான் ரொம்ப முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின். என்ற சிறுகதை தொகுப்பிற்காக இவருக்கு 2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டுள்ளது. இவருடைய படைப்புகளில் எது வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கிடுச்சு அப்படின்னா ஒரு சிறு இசை என்ற சிறுகதை எந்த வருஷம்? 2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டுள்ளது. Thank you friends.